இல்ல போராட்ட களத்துல நின்னீங்க, மாற்று கருத்து இல்ல. எடப்பாடி பழனிசாமியோ இல்ல மற்ற கட்சிகளோ போராட்ட களத்துல நிக்கலன்னு நாம் தமிழர் குறிப்பிட விரும்புறீங்களா?
முதலமைச்சருக்காக நான் தேர்தலில் நிற்கிறேன், மும்முனை போட்டின்னு சொல்கிற இவங்க எல்லாம் நாம் தமிழர் கட்சியை ஒதுக்கி விட்டு பேசுகிற எல்லாத்துக்கும் நான் இந்த சவாலை வைக்கிறேன். முதலமைச்சர் கேண்டிடேட்டாக சொல்லப்படுகிற இந்த மூன்று தலைவர்களும் மக்கள் பிரச்சனைக்காக மக்களோடு எத்தனை முறை மக்களோடு மக்களாக மக்கள் போராட்டத்துக்கு நின்றுருக்காங்க, அவருக்கான தீர்வுக்காக மக்களை சந்திச்சிருக்காங்கன்னு பார்த்துட்டு அண்ணன் seeman அவர்களையும் பாருங்க.
ம்.
அதற்கப்புறம் முடிவு செய்யுங்கள் யார் முதலமைச்சருக்கு தகுதியானவர் என்று. எந்த இடத்துலையுமே தூத்துக்குடி துப்பாக்கி சூடு உங்கள் ஆட்சியில் நடக்கவில்லையா, பேசாம பின்னாடி போய் உட்காந்துருவார். கல்லூரி மாணவர்கள் கொல்லப்பட்டார்கள், அங்கு வந்து ஒரு பெரிய பாலியல் வன்கொடுமை உங்கள் ஆட்சியில் நடக்கவில்லையா, பேசாம அமைதியா உட்காந்துருவார். அப்ப எந்த இடத்தில் தார்மீகமாக உரிமையாக மக்களுக்காக எழுந்து நின்று குரல் கொடுத்து அவர்களுக்காக நீங்கள் தீர்வை கொண்டு செல்ல முடியும்னு நினைக்கிறீங்க? நான் சொல்றேன்,
இல்ல அதே சவுக்கு சங்கர்களுக்கு நீங்க தான் இந்த அரசியல் தலைவர்களே seeman மட்டும்தான் ஆதரவும் கொடுத்தாருன்றதை மறந்துடுறீங்க. எல்லா அரசியல் தலைவர்களுமே வந்து பேசுனாங்க சவுக்கு சங்கரை.
மறக்கலையே, நாங்க மறக்கலையே, நாங்க மறக்கலையே, நாங்க மறக்கலையே.
ம்.
இதே மாரிதாசுக்கு குரல் கொடுத்துருக்கோம், இதே கிஷோர் கே சாமி பாதிக்கப்படும் போது குரல் கொடுத்துருக்கோம்.
ம்.
அவனோட செயல்பாடுகள் அப்படி.
சரி. தமிழ் தேசியவாதிகளும் பலர் வந்து இதை விமர்சிக்கிறாங்க. seeman வந்து தனிச்சு நின்னு என்ன பண்ண போறாரு?
யார் தமிழ் தேசிய, நீங்க கேள்வி வைங்க, யார் தமிழ் தேசியவாதிங்கிறீங்க? விஜய் தமிழ் தேசியவாதியா? அண்ணன் விடுதலை சிறுத்தை தொல் திருமாவளவன் தமிழ் தேசியவாதியா? உண்மையாக தமிழ் தேசியத்தை பற்றி கொண்டு இருக்காரா?
ம்.
இல்லையே, கரைந்து போய்விட்டார்கள் எல்லாம். திராவிடத்தோடு போய் காசை வாங்கிட்டு கொடுக்குற
இல்ல தமிழ் தேசிய இயக்கத்தை சார்ந்தவர்கள் பலரும் வந்து சீமானோ நாம் தமிழரோ தனிச்சு நின்று என்ன சாதிக்க போறீங்க இந்த தேர்தல்ல,
யாருன்னு சொல்லுங்க. ஆமா, இல்லைங்களையே.
அதிகாரத்தை பிடிக்காம என்ன பண்ண போறீங்க?
ஆமா ஆமா, சரியான கேள்விதான், நீங்க கேட்கிற சரியான கேள்விதான். ஆனா அதிகாரத்தை பிடிப்பதற்காக நீங்கள் லஞ்சத்தை கொடுத்தோ, நீங்கள் ஊழல் செய்தோ, நீங்கள் ஏமாற்றியோ அந்த அதிகாரத்தை பிடிப்பது சரியா தவறா?
வள்ளுவம் வலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் நாம் தமிழ் கட்சியிலிருந்து சசிகுமார் அவர்கள். அண்ணா வணக்கம்ண்ணா, நல்லா இருக்கீங்களா அண்ணா?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
சுற்றுப்பயணம் வந்து தொடங்கியிருக்காங்க எல்லா அரசியல் கட்சிகளும். சுற்றுப்பயணம் தொடங்கிருச்சு, சூடு பிடிச்சிருச்சு அரசியல் களம். நீங்க என்ன பண்ண போறீங்க நாம் தமிழர் கட்சி?
நாம் தமிழர் கட்சி என்று நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியாக மக்களோட தான் இருக்கும், மக்களோடு தான் அண்ணனோட பயணம் இருக்கு. இன்னைக்கு தான் அரசியல் தலைவர்கள்லாம் வந்து நீங்கள் சொல்லிக்கொள்கிற சோகால் பெரிய கட்சிகள் அப்படிங்கிறவங்களாம் இன்றைக்கி தான் மக்களை பார்க்குறாங்க, வீடியோ எடுத்து போடுறாங்க, விளம்பர அரசியலை தொடங்கியிருக்காங்க.
ம்.
ஆனால் நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் அண்ணன் அவர்கள் என்றுமே மக்களோடு தான் இருக்காங்க. நீங்கள் 2021லேருந்து 24 வரைக்கும் இருக்கிற ட்ராக் எடுத்து பாருங்கள், எத்தனை முறை சோகால்டு முதலமைச்சர் கேண்டிடேட்ஸ், இது நான் வந்து வெளிப்படையான ஒரு சவாலாக வைக்கிறேன்.
ம்.
21 தேர்தல் முடிந்ததுக்கப்புறம் இன்று வரை முதலமைச்சருக்காக நான் தேர்தலில் நிற்கிறேன், மும்முனை போட்டின்னு சொல்கிற இவங்க எல்லாம் நாம் தமிழர் கட்சியை ஒதுக்கி விட்டு பேசுகிற எல்லாத்துக்கும் நான் இந்த சவாலை வைக்கிறேன். முதலமைச்சர் கேண்டிடேட்டாக சொல்லப்படுகிற இந்த மூன்று தலைவர்களும் மக்கள் பிரச்சனைக்காக மக்களோடு எத்தனை முறை மக்களோடு மக்களாக மக்கள் போராட்டத்துக்கு நின்றுருக்காங்க, அவருக்கான தீர்வுக்காக மக்களை சந்திச்சிருக்காங்கன்னு பார்த்துட்டு அண்ணன் seeman அவர்களையும் பாருங்க. அதற்கப்புறம் முடிவு செய்யுங்கள் யார் முதலமைச்சருக்கு தகுதியானவர் என்று. தொடர்ச்சியாக இன்று வரை அண்ணன் அவர்கள் மக்களோடு மக்களாக நிற்கிறாங்க, இந்த போராட்டத்தில் நிற்கிறாங்களா, அவருக்கான தீர்வுக்காக நின்றுருக்காங்க. எந்த இடத்துல பரந்தூர் விமான நிலையமாக இருக்கட்டும், இல்லை மீனவர் பிரச்சனையாக இருக்கட்டும், இல்லை இங்கே இருக்கிற எண்ணூரில் லீக் ஆனுச்சே அந்த பிரச்சனை, கேஸ் லீக் ஆன பிரச்சனையாக இருக்கட்டும், எல்லா பிரச்சனைக்கும் நாம் தமிழர் கட்சி கன்னியாகுமரி ஆரம்பித்து இன்று சென்னை வரை உள்ள அத்தனை பிரச்சனைக்கும் அண்ணன் seeman அவர்களின் பங்களிப்பு இல்லாத நாட்களே கிடையாது. ஆனால் இன்னைக்கு வந்து வெக்கக்கேடு, இன்னைக்கு எல்லாரும் என்ன சொல்றீங்க, நாம் தமிழர் கட்சியை தவிர்த்து விட்டு நீங்கள் மும்முனை போட்டின்னு சொல்றீங்க. அந்த கட்சி வந்து ஒரு பயிற்சி கட்சின்னு சொல்ல ஆரம்பிச்சிருக்கீங்க. இதற்கெல்லாம் மக்கள் 2026 மறுபடியும் சொல்றேன், பதில் சொல்லுவார்கள். அன்று நீங்கள் வாயெடுத்து போய் நிற்பீர்கள்.
இல்ல, போராட்ட களத்துல நின்னீங்க, மாற்று கருத்து இல்ல. எடப்பாடி பழனிசாமியோ இல்ல மற்ற கட்சிகளோ போராட்ட களத்துல நிக்கலன்னு நாம் தமிழர் குறிப்பிட விரும்புறீங்களா?
அதிகபட்சமாக நீங்கள் அங்கொன்றும் இங்கொன்றுமாக நின்றுக்கலாம். நான் அது
எதிர்கட்சியாக சட்டமன்றத்துல வலுவான குரலா அதிமுக இருந்திருக்குல்ல,
எந்த இடத்துல தீர்வு கண்டிருக்காங்க? நான் திருப்பியும் சொல்றேனே, இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். இன்னைக்கு ஒரு கஸ்டோடியல் டெத் நடக்குது, லாக்அப் டெத் நடந்திருக்குது. இதை பற்றி கேள்வி கேட்க தெம்பும் திராணியும் உள்ள கட்சியா அதிமுக இருந்திருக்கா? கேட்ட அடுத்த நிமிஷம் இவர்கள் என்ன பதில் சொல்லுவாங்கன்னா, நேரடியாக யாரை கொடுப்பாங்க? ஃபெலிக்ஸையும் ஜெயராஜையும் காமிப்பாங்க. உண்மையா இல்லையா? உங்கள் ஆட்சியில் இது நடக்கவில்லையா? வாயை மூடிட்டு ஒரு உட்காந்துருவார். என்ன எதிர்கட்சியா செயல்பட முடியுங்கிறீங்க? இன்னைக்கு போய் செந்தில் பாலாஜி உள்ள மாட்டினாரு, ரெய்டு நடந்திருக்கு. உங்கள் அம்மா முதலமைச்சராக இருந்தபோது அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கவில்லையா? அவர்கள் கைதாகவில்லையா? ஊழல் வழக்கில் கைதாகலாம், பேசாம போய் பின்னாடி உட்காந்துருவார். எந்த இடத்துலையுமே தூத்துக்குடி துப்பாக்கி சூடு உங்கள் ஆட்சியில் நடக்கவில்லையா? பேசாம பின்னாடி போய் உட்காந்துருவார். கல்லூரி மாணவர்கள் கொல்லப்பட்டார்கள், அங்கு வந்து ஒரு பெரிய பாலியல் வன்கொடுமை உங்கள் ஆட்சியில் நடக்கவில்லையா? பேசாம அமைதியா உட்காந்துருவார். அப்ப எந்த இடத்தில் தார்மீகமாக உரிமையாக மக்களுக்காக எழுந்து நின்று குரல் கொடுத்து அவர்களுக்காக நீங்கள் தீர்வை கொண்டு செல்ல முடியும்னு நினைக்கிறீங்க? இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி செஞ்சிருக்கா இல்லையா? குடமுழுக்கு தமிழில் நடத்த வேண்டும் என்று மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தையும் போராட்டத்தையும் நடத்தி மக்களோடு மக்களாக இணைந்து நான் அந்த இடத்த முற்றுகையிடுவேன்னு சொன்னோன்னே இன்னைக்கு தமிழ்ல ஏன் இந்த நாள் நடத்த முடியல? எதிர்கட்சியா இருந்து உங்களால என்ன ஏன் செய்ய முடியல? உங்களால் முடியலல்ல, ஒத்துக்கொள்ளணும்ல. அதை தான் நான் சொல்றேன். நாம் தமிழர் கட்சியை தவிர இந்த எந்த கட்சிக்கும் ஒன்று கூட்டணியோடு கூட்டணியாக நின்று வாய் மூடி மௌனம் காக்கிற விடுதலை சித்த மாதிரி அமைதியாயிருவாங்க. இல்லாட்டி ஏற்கனவே திமுகடும் அதுக்கப்புறம் அதிமுகடும் கூட்டணி போய் கரைந்து இன்னைக்கு வந்து ஒன்றுமில்லாம இருக்கிற பாமக மாதிரி நின்றுவாங்க.
எல்லா கட்சிகளும் ஏதோ ஒரு இடத்தில் சமரசம் செய்து கொண்டு இவர்களிடம் பணத்தை பெற்றுக்கொண்டோ இல்லை அதிகாரத்தில் பங்கை வாங்கி கொண்டோ மௌனம் காத்து தோழமை சுற்றுங்கிற பேர்ல வாய் மூடி மௌனம் காப்பாங்களே தவிர உறுதியாக அவர்கள் பிரச்சனைக்கே தீர்வு காண்டது கிடையாது. இன்னைக்கு விடுதலை சிறுத்தை எந்த இடத்துலையும் எதிர்த்து நின்று குரல் கொடுக்க முடியுதா?
ம்.
வாயை திறந்து பேச முடியுதா? தோழமையை சுட்டிட்டு அமைதியாடுறாரு. இன்னைக்கு பாமக பேச முடியுதா? பாமக வாயை திறந்து பேச முடியாத நிலைமைக்கு இன்னைக்கு ரெண்டா உடைச்சு சுக்குநூறா நிக்குது கட்சி. அப்ப ஒரு கட்சி எதிர்கட்சியாகவும் மக்களுக்காக நின்று போராடக்கூடிய கட்சியாகவும் இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இருக்கு.
ம்.
அதான் உண்மை.
சரி, மும்முனை போட்டின்னு சொல்றாங்க. 3 அணிகளும் வந்து வலிமையா இருக்கு, அதனால மும்முனை போட்டின்னு சொல்றோம்னு சொல்லிட்டு அந்த ஊடகங்கள் தரப்புல சொல்றாங்க. அதுல என்ன உங்களுக்கு சிக்கல்?
இல்ல, அந்த ஊடகங்கள்
இப்பதான் சொல்றாங்களா என்ன? போன 24 தேர்தலையும் மும்முனை போட்டின்னு தான் சொன்னாங்க.
2016ல இருந்து நீங்கள் நாம் தமிழர் கட்சின்னு ஒன்று கட்சியே இல்லைங்கிற மாதிரி மற்றவையில தான் வச்சிருந்தீங்க.
சரி.
எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி தான், நீங்க மற்றவையிலே வைத்துக் கொள்ளுங்கள், எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாங்கள் மக்களிடத்தில் சென்றுட்டோம். நீங்க எவ்வளோ மூடி போட்டு நீங்க நெருப்பை குப்பை போட்டு மூணுனாலும் நாங்கள் எரிந்து கொண்டு தான் இருப்போம். மீண்டும் மீண்டும் சொல்றேன், இந்த கட்சி 2026 ஏற்படுத்த போற தாக்கத்தை வாய் மூடி மௌனமாக வாய் விழி பிதுங்கி நின்று பார்ப்பீங்களா இல்லையாங்கிறத மட்டும் பாருங்க. இதே ஊடகங்கள் so called Gunasekaran, Sun TV Gunasekaran ஆரம்பித்து சவுக்கு சங்கர் வரைக்கும் எல்லாருக்கும் நான் சொல்றேன்,
ம். இல்ல, அதே சவுக்கு சங்கர்களுக்கு நீங்க தான் இந்த அரசியல் தலைவர்களே seeman மட்டும்தான் ஆதரவும் கொடுத்தாருன்றதை மறந்துடுறீங்க. எல்லா அரசியல் தலைவர்களுமே வந்து பேசுனாங்க சவுக்கு சங்கரை.
மறக்கலையே, நாங்கள் மறக்கலையே, நாங்கள் மறக்கலையே, நாங்கள் மறக்கலையே.
ம்.
இதே மாரிதாஸுக்கு குரல் கொடுத்துருக்கோம், இதே கிஷோர் கே சாமி பாதிக்கப்படும் போது குரல் கொடுத்துருக்கோம்.
ம்.
அவனோட செயல்பாடுகள் அப்படி அவன் அந்த எண்ணத்தில் இருக்கிறாங்கிறதுக்காக நாம் நம்மளோட செயல்பாடை மறந்துட முடியாது. நாம் புலியாக இருக்கும்போது நான் பூனையை பார்த்துட்டு பாருங்க பூனை அப்படி இருக்குன்னு, இல்லை ஒரு நாயின் செயல்பாடை பார்த்து நான் இது பண்ண முடியாது. அவரின் குணம் அப்படி. அந்த குணத்துக்காக நான் எல்லா உயிரினத்தையும் ஒன்றாக நினைக்கக்கூடிய அண்ணன் seeman அவர்கள் எல்லோருக்கும் தான் பரிவு காட்டுவார். புரியுதுங்களா? அது அதோட குணத்தை காட்டுதுங்கிறதுக்காக நான் என் குணத்தை மாற்றிக்கொள்ள முடியாது. அண்ணன் எப்போதும் சொல்றேன், இன்று இல்ல நாளை ஒரு பிரச்சனை சவுக்கு சங்கருக்கு நடந்தாலோ இல்ல வேறு ஒருத்தருக்கு நடந்தாலோ முதல் குரலாக அண்ணன் குரல் ஒலிக்கும், அதுல மாற்றுக்கிறது இல்லை.
ம். ம்.
இவரின் குணாதிசயம் எப்படி, இவர் எல்லோரிடமும் விலை போய் அவர் பேசணுங்கிற ஒரு நிலைப்பாட்டில் வந்து அவர் பேசுறாங்கிற அவரோட இது.
ம்.
அதுக்காக நம்ம வந்து நம்மளோட தரத்தை வந்து தாழ்த்தி கொள்ளக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன்.
சரி, தமிழ் தேசியவாதிகளும் பலர் வந்து இதை விமர்சிக்கிறாங்க. seeman வந்து தனிச்சு நின்னு என்ன பண்ண போறாரு?
யார் தமிழ் தேசிய, நீங்க கேள்வி வைங்க, யார் தமிழ் தேசியவாதிங்கிறீங்க? விஜய் தமிழ் தேசியவாதியா? அண்ணன் விடுதலை சிறுத்தை தொல் திருமாவளவன் தமிழ் தேசியவாதியா? உண்மையாக தமிழ் தேசியத்தை பற்றி கொண்டு இருக்காரா?
ம்.
இல்லையே, கரைந்து போய்விட்டார்கள் எல்லாம். திராவிடத்தோடு போய் காசை வாங்கிட்டு கொடுக்குற
இல்ல, தமிழ் தேசிய இயக்கத்தை சார்ந்தவர்கள் பலரும் வந்து சீமானோ நாம் தமிழரோ தனிச்சு நின்று என்ன சாதிக்க போறீங்க, இந்த தேர்தல்ல திமுகவுக்கு மாற்றா நம்ம ஓரணியில திரளணும்னு சொல்லிட்டு பேசுறாங்கல்ல.
யாருன்னு சொல்லுங்க, யாருன்னு சொல்லுங்க, ஆளை சொல்லுங்க, பேரை சொல்லுங்க, நான் சொல்றேன் அவர்களுக்கான பதிலை நான் சொல்றேன்.
ம். ம்.
தமிழ் தேசியன்ற போர்வையில யார் வேணாலும் சொல்லலாம். எல்லாரும் ஒன்றிணைனா எப்படி ஒன்றிணைவீங்க? அதுக்கான சாத்தியக்கூறுகள் நீங்க சொல்லுங்க.
ம்.
திமுக ஊழல் கட்சி, மோசமான கட்சி, சரி ஒத்துக்கிறோம்.
ம்.
அதிமுக, அது கூட இருக்கிற பாஜக, இன்னைக்கு விஜய் பேசுற தமிழ் தேசியம் திராவிடமும் ஒன்றுங்கிறது எப்படி நீங்க இப்ப ஒன்றா சேர முடியும்? நீங்க எப்படி ஒன்றா நிப்பீங்க?
இல்ல.
நாளைக்கு தேர்தல் முடிந்தோன்னா நீங்க எல்லாம் தனித்தனின்னு பிரிஞ்சிருவீங்களா?
ம்.
அப்ப அது வரைக்கும் மக்களை நீங்கள் ஏமாத்துறீங்கன்னு தானே அர்த்தம். நீங்க ஒரு கொள்கையை சொல்லி இவர்கள் கெட்டவர்கள் இத்தனை நாள் பேசிட்டு இருந்தீங்க. 4 ஆண்டு காலங்கள் இவர்கள் அயோக்கியர்கள், இவர்கள் ஆட்சியில் தான் இவ்வளவு ஊழல் நடந்துன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. தேர்தல் வந்தோடனே இவனை எதிர்க்கணும், இவன் பெரிய திருடன், இந்த திருடன் எதிர்க்கிறதுக்கு இன்னொரு திருடணும்னு நான் கூட்டு சேர்ந்துக்குவேன்னா அப்ப அந்த திருடன் திருப்பி திருட மாட்டாங்கிறது என்ன நிச்சயம்?
இல்ல, seeman தான் சொல்றாரு, அதிகாரம் மிக வலிமையானது.
ஆமா, இல்லங்களையே.
அதிகாரத்தை பிடிக்காம என்ன பண்ண போறீங்க?
ஆமா ஆமா, சரியான கேள்விதான் நீங்க கேட்கிற சரியான கேள்விதான். ஆனா அதிகாரத்தை பிடிப்பதற்காக நீங்கள் லஞ்சத்தை கொடுத்தோ, நீங்கள் ஊழல் செய்தோ, நீங்கள் ஏமாற்றியோ அந்த அதிகாரத்தை பிடிப்பது சரியா தவறா? இதை மக்கள் ஏத்துக்கட்டுமா? நீங்கள் கேட்கிற அதே மக்கள்கிட்ட நீங்க இந்த கேள்வியை கேளுங்க.
ம்.
மக்கள் சொல்றாங்கன்னு நீங்க சொல்றீங்க, எல்லாரும் மக்கள்கிட்ட போய் கேளுங்க. திமுக ஊழல்வாதி, அவங்களை தோக்கடிக்கிறது சரி. அதிமுக இவர்கள் சேர்ந்தால் இவர்கள் செய்த ஊழல் எல்லாம் இன்றோடு மறைந்து விட்டதா?
ம்.
இவர்கள் புனிதராகிவிட்டார்களா? இவர்களை நீங்கள் எந்த கேள்வியும் அடுத்து கேள்வி கேட்க மாட்டீங்களா?
ம்.
இவர்கள் திருட மாட்டார்கள் என்பதை நீங்கள் உறுதி செய்கிறீங்களான்னு கேட்க முடியுமா?
இல்ல, கொள்கை அடிப்படையில சேர வேணாம், குறைஞ்சபட்ச செயல் திட்டத்தோடு சேரலாம்.
அவர்கள் நீங்க எப்படி நீங்க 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 திருப்பியும் சொல்றேன், குறைந்தபட்ச செயல் திட்டத்தை வைத்து நீங்கள், நான் ஒரு உறுதிப்பாடோடு நான் சொல்றேன், அதிமுக இப்படியே போவோம்.
ம்.
உங்க இதுக்கே வரேன்.
ம்.
ஒரு குறைந்தபட்ச செயல்பாடு, நான் வந்தவுடன் இலங்கை தமிழர்களுக்கு ஒரு தனி நாடுக்காக குரல் கொடுப்பேன்னு ஒருத்தர் சொல்றார், வைத்துக் கொள்ளுங்க.
ம்.
சரி, திமுக ஊழல் கட்சி, அவர்களை தண்டனை வாங்கி தருவேன்னு சொல்றார். சரி, இந்த மக்களுக்கு இதுவரை காவிரி இதில் நீர் பங்கீடு சரியாக கொடுக்கவில்லை, அதை நான் பெற்றுத் தருவேன். சரி, இதெல்லாம் வாக்குறுதிகள்னு வச்சுங்க. நீங்கள் தேர்தலை சந்திக்கிறீங்க, தேர்தலை சந்தித்து முடித்த உடனே வெற்றி பெற்றான்னு வச்சுங்க, கொடுக்கலன்னு வச்சுங்க, நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
வெளியே வந்து போராடுங்க.
இதைத்தான் நாங்கள் வெளியிலே இருங்கங்கிறோம். நீங்க சொல்றீங்கல்ல, இல்ல அப்ப இல்ல இல்ல நான் சொல்றேன், அப்ப என்னோட தயவால நான் ஒரு திருடனை நீ நல்லவேன்னு சொல்லி எல்லாருக்கிட்டையும் கொண்டு போய் சேர்த்து என் உழைப்பை போட்டு 234 தொகுதியிலும் வேலை செஞ்சு இவரை நான் மறுபடி கொண்டு வந்து அரியணை ஏற்றுறதுக்கு நான் வேலை செஞ்சுட்டு அவர் செய்ய மாட்டேன்னு அவரோட உறவை கழட்டி கொண்டு நான் வெளியில வந்து எனக்குள்ள 15 சட்டமன்ற தொகுதி வேட்பாளர் உறுப்பினர்கள் வைத்துக்கொண்டு நான் போராடணும், அப்படித்தானே?
இல்ல, அப்ப உங்ககிட்ட ஒரு 25 எம்எல்ஏவோ 15 எம்எல்ஏவோ இருப்பாங்கல்ல.
இது என்ன மாதிரியான ஒரு லாஜிக்கா இருக்கும்? மக்கள்கிட்ட போய் நான் கேட்க முடியுமா? மக்கள்கிட்ட நாளைக்கு போய் ஐயோ இவன் பாருங்க திருட என்ன சொல்லுவான்? மக்கள் என்ன சொல்லுவார்கள்?
அது திருடனுக்கு தானே நீங்க வாக்கு போட சொன்னீங்கன்னு சொல்லுவாங்க.
சொல்லுவாங்கல்ல.
சொல்லுவாங்க.
அப்ப யாரோட கிரெடிபிலிட்டி போகுது? நான் இதுவரை சம்பாதித்து வைத்த உண்மையும் நேர்மையுமா மக்களோட நிலை எல்லாத்தையும் நான் காவு கண்டுட்டு நீ 15, எங்களுக்கு 15 சீட்டு முக்கியம் அல்ல, எங்களுக்கு 234 தொகுதியும் நாங்கள் வென்றெடுக்க வேண்டும்.
ம்.
மெஜாரிட்டியை வென்றெடுத்து நாங்கள் என்ன சிந்தனையில் இருக்கிறோமோ, இந்த மண்ணை எப்படி மாற்றி அமைக்கணும்னு நினைக்கிறோமோ, 2017 16 நாங்கள் கொடுத்த செயற்பாட்டு வரைவில் நீங்க பார்த்துருப்பீங்க, சொர்க்க பூமியாக இந்த மண்ணை எப்படி மீட்டு உருவாக்கம் செய்யணுமோ எங்கள் திட்டத்தை நாங்கள் உருவாக்கி செயல்படுத்தணும்னா எங்களுக்கு இந்த அதிகாரம் ஒட்டுமொத்தமாக வேணும். 10 சீட்டு 15 சீட்டு ஜெயிச்சு ஒண்ணுமே பண்ண போறது கிடையாது. இந்த ஆட்சியை நாங்கள் பங்கு பெற்று ஒன்றும் நடக்க போறது கிடையாது. அதான் உண்மை.
ம்.
நீங்க 5 சீட்டு வச்சிருக்க, 6 சீட்டு வச்சிருக்க, 10 சீட்டு வச்சிருக்க, காங்கிரஸ் எங்க இருக்கு நீங்க சொல்லுங்க பாப்போம். காங்கிரஸ் 10 சீட்டு வச்சிருக்கு. உங்களால 10 சீட்டை கரெக்டா சொல்லிருங்க எந்தெந்த இடத்துல வென்றிருக்காங்கன்னு.
ம்.
யாருனாலும் சொல்ல முடியாது. அவர்கள் பேரை சொல்லுங்க, 10 எம்எல்ஏ பேரை சொல்ல முடியாது. எங்க இருக்காங்க, எந்த மக்கள் போராட்டத்துல முன்னாடி வந்து நின்னாங்கன்னு சொல்லுங்க, சொல்ல முடியாது.
ஆனா நாம் தமிழரை விட அதிக வாக்கு விழுக்காடுல காங்கிரஸ் இருக்காங்க.
ஐயோ, 8% மேல அவங்க வாக்கு வச்சிருக்காங்களா ஒட்டுமொத்தமாக?
ம்.
அதை நீங்க நம்புறீங்களா? அப்படின்னா அவங்க நிறைய 25-30 சீட்டு வாங்கியிருப்பாங்க.
ம்.
திமுக சொல்லட்டும், நாம் தமிழர் கட்சியை விட வாக்கு சதவீதம் காங்கிரஸுக்கு அதிகமா இருக்கு திமுக சொல்லிருட்டோம், நான் ஒத்துக்கிறேன்.
ம்.
விடுதலை சிறுத்தைகளும் வாங்கியிருக்குன்னு சொல்லிட்டோம். நீங்க 40% வாக்குகளை திமுக வச்சிருக்குங்குது. திமுகவில் அங்கம் வைக்கிற எல்லா கட்சிகள்ட்டையும் கேளுங்க எவ்வளவு வாக்கு சதவீதம் வச்சிருக்காங்கன்னு. மிஞ்சி போனா எல்லாத்தையும் தாண்டிட்டு 12% தாண்டாது திமுக. இதான் உண்மை. நான் போட்டேன் ஒரு டேட்டா ஒன்று போட்டு நான் வந்து ட்விட்டரில் போட்டிருக்கேன். நான் வந்து ஒரு யூகத்தின் அடிப்படையில் போட்டேன்.
ம்.
அதை நீங்கள் பார்த்தீங்கனாலே அதை தாண்டி எதுவுமே இருக்காது.
ம்.
அப்புறம் இருக்கும்போது நீங்கள் காங்கிரஸுக்கு எப்படி நீங்கள் வந்து எங்களோட அதிகமாக இருக்குன்னு சொல்லுவீங்க?
புரியுது. அப்போ வெறும் இந்த போராட்டங்களை மட்டுமே வச்சு தேர்தல் களத்தை நீங்க முன்னெடுத்து போறேன்னு சொல்லிட்டு.
இல்லை, இது போராட்டம். நாங்கள் போராட்டம், நீங்கள் எதிர்கட்சியாக என்ன செய்ய முடியும்னு நினைக்கிறீங்க?
ம்.
போராட தான் முடியும். மக்களோடு மக்களாக நின்று அவர்கள் குரலுக்காக நாங்கள் ஓங்கி குரல் கொடுக்க முடியும்.
ம்.
இதை சரியாக செய்கிறா ஒரு எதிர்கட்சியாக அதான் செய்யணும்.
ம்.
மக்கள் மன்றத்திலையும் சட்டமன்றத்திலையும் நீங்கள் செய்ய வேண்டியது அதான். நீங்கள் அடுத்த முறை எங்களை சட்டமன்றத்துக்கு அனுப்பினால் நாங்கள் அதை தான் செய்வோம். நீங்கள் எங்களை ஆட்சி கட்டில் அரியணையில் ஏற்றி வைத்தால் உங்களுக்கான பிரச்சனைகளுக்கான தீர்வை நாங்களே கொடுப்போங்கிறோம். இவ்வளவுதான் எங்களோட இது, வேற ஒண்ணுமே கிடையாது.
ம். இல்ல, நேத்து நீதிமன்றம் சொல்லியிருக்கு, வார வாரம் ஒரு போராட்டத்தை நடத்த சொல்லி நீங்க நீதிமன்றத்தை நாடுவீங்களா?
யார் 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 தள்ளுறது?
ம்.
யார் இந்த இடத்துக்கு நகர்த்துறது யாரு? இங்கே ஆளும் கட்சி தானே. எங்களுக்கு என்ன போராடணும்? மக்களுக்கு பிரச்சனை இல்லாத
இல்ல, போன வாரம் அதே பிரச்சனைக்காக அதே சிவகங்கையில ஒரு தர்ணா போராட்டத்தை நாம் தமிழர் கட்சி முன்னெடுத்தது. சரி, ஒரு அவசர காலமா இதை நாங்க விசாரிக்கிறப்போ
இல்ல, இது நாங்கள் மக்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய, மக்கள் பிரச்சனைக்காக போராடக்கூடிய ஒவ்வொரு முறையும் நாங்கள் நீதிமன்றம் போகணுமா?
ம்.
நீதிமன்றத்தில் தான் போய் நின்று உங்கள்கிட்ட கேட்டு வாங்கணுமா? நீங்கள் தான் இல்ல உத்தரவு போடுவீங்களா?
இல்ல, ஒரு கட்சிக்கு ஒரு போராட்டம் போதாதான்னு கேக்குறாங்க.
இல்ல, யாருக்கு யார் இதை முடிவு செய்யுது?
ம்.
முடிவு செய்யுது என்ன நீதிமன்றமா? நீதிமன்றம் முடிவு செய்யுமா? நாங்க இத்தனை தடவை தான் போராட்டத்துக்கான தீர்வை கொடுத்துருச்சா? நீதிமன்றம் அது உத்தரவு ஏத்துக்குதா?
விசாரணை போயிட்டு இருக்கு, அதுக்குள்ள என்ன அவசரம்?
விசாரணை சரியான முறையில் போகுதா? யார் பாதிக்கப்பட்டார்களோ அவர்கள் இன்னைக்கு கைது பிரச்சனைக்கான மூலக்கூறு யாருங்கிற கைது செய்யப்படலையே. இன்னைக்கு 5 பேர் நீங்கள் ஏவப்பட்ட அம்பு 5 பேரும் போய் நீங்க அடிச்சவனுக்கும் அஜித் குமாருக்கும் என்ன இது பிரச்சனை? பிரச்சனை அவங்க 2 பேருக்குமா? இல்லையே.
பிரச்சனைக்கான வேறு என்ன? அதுக்கு எங்க இங்க நடவடிக்கை எடுக்கலையே.
ம்.
இன்னைக்கு அந்த நிக்கிதாவின் நிலைமை, நிக்கிதா தானே சொல்லி செஞ்சாங்க, அப்ப அவர்கள் கைது செய்யப்பட்டார்களா?
ம்.
நிக்கிதா சொன்னதுனால செய்தார்களா? இல்லை அங்கு உள்ள உயர் காவல் அதிகாரி சொன்னதுனால செய்தார்களா? அப்ப உயர் காவல் அதிகாரிக்கு பங்கு இருக்கா இல்லையா? அவர்கள் ஏன் இன்னும் கைது செய்யப்படவில்லை? இதெல்லாம் நீதிமன்றம் கேள்வி கேட்கணுமா இல்லையா?
ம்.
அதுக்கு சரியான பாதையில் திசையில் சென்றால் நாங்க ஏன் போராட போறோம்?
ம்.
இன்னைக்கு வெறும் 5 லட்சத்தை கொடுத்து ஒரு உயிரை பலி கொண்ட வெறும் 5 லட்சத்தை கொடுத்துருக்கீங்களே. இன்னைக்கு அது சம்பந்தப்பட்ட திமுகவின் ஒன்றிய செயலாளரோ அவர்கள் 50 லட்சம் கொடுத்து பேரம் பேசுனது உண்மையா இல்லையா? அவர்கள் தம்பியிடம் நீங்கள் பேரம் பேசியிருக்கீங்களா இல்லையா? இதை பற்றியெல்லாம் கேள்வி கேட்கணுமா? அதற்கு தான் நான் seeman அவர்கள் நேரடியாக வர்றாங்க.
ம்.
புரியுதுங்களா? அப்ப அந்த பிரச்சனைக்கு நீங்க முடிவு கட்டிட்டீங்கன்னா நாங்க ஏன் போய் போராட போறோம்? அதை தள்ளுவது திணிப்பது இந்த அரசு.
ம்.
இந்த அரசை தான் நீதிமன்றம் கேள்வி கேட்கணும், அவமானப்படணும்.
இல்ல, அரசு நீதிமன்ற கேள்வி கேட்கலன்னு நீங்க சொல்ல வரீங்களா?
கேட்கல, தண்டிக்கல, தண்டிக்கணுங்க, தண்டனை கொடுங்க.
மதுரை உயர்நீதிமன்ற குழு கடுமையா சாடி இருக்குல்ல. ம்.
அங்குள்ள நீங்க அதிகாரிகளை நீங்கள் மாற்றம் செய்ததோடு நிறுத்தக்கூடாது. அவர்களுக்கான தண்டனை நீதிமன்றம் பெற்றுக் கொடுக்க உறுதியா செய்யுங்க.
ம்.
நீங்க இன்னைக்கு அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ்ல இன்னைக்கு ஞானசேகரன் மட்டும்தான் குற்றவாளியா? வழக்காடு மன்றம் போய் அவனுக்கு மட்டும் நீங்க தண்டனை கொடுத்துருக்கீங்க. காவல்துறை அதிகாரி தொடர்ச்சியாக அவனை வெளியில விட்டுருக்காங்களே, அவங்க குற்றம் செய்யலையா? அப்ப காவல்துறை அவங்களோடு சேர்ந்து அந்த குற்றத்துல ஈடுபடலையா? அங்குள்ள அண்ணா யூனிவர்சிட்டியில வேலை பார்க்கக்கூடியவர்கள் இல்லாமல் அவன் இத்தனை முறை அந்த இடத்துல சுத்தி வந்திருப்பானா? அந்த இடத்துக்குள்ள தன் அதிகாரத்தை செலுத்தியிருப்பானா? ஒரு சாதாரண பிரியாணி கடன் வைத்திருந்தவனால அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ள இவ்வளவு அதிகாரம் மிக்கவனாக வலம் வந்திருக்க முடியுமா? அப்ப அதற்கான தேடல் இப்ப தொடர்ச்சியாக இந்த ஞானசேகரன் போயிட்டா இன்னொரு ஞானசேகரன் அங்க உருவாக்குவாங்க.
ம்.
உருவாக்கக்கூடியவர்களை விட்டுவிட்டு நீங்கள் அம்பை மட்டுமே அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. இங்க கோர் பர்சன்ஸ் இங்க இருக்காங்கல்ல, அங்க வந்து தன்னிடம் அதிகாரத்தை வைத்துக்கொண்டு அந்த மாணவிகளை மாணவர்களை பலிகடா ஆக்கி கொண்டு அவர்களை தன் இச்சைக்காக பாலுணர்வு இச்சைக்காக நீங்கள் பயன்படுத்தி கொண்டு அவர்களுக்கு அதிக மதிப்பெண் கொடுக்குறேன், அவங்கள வந்து கோல்டு மெடலிஸ்டா மாத்துறேன், இவ்வளவு சலுகைகள் கொடுக்குறேன், நீ என் கூட இணைந்து இருன்னு சொல்லி இத்தனை பேர் மிரட்டுறாங்களே ஒவ்வொரு யூனிவர்சிட்டிலையும், அதை நீங்க தட்டி கேட்கணும்.
ம்.
அதுக்கான தண்டனைகள் என்னங்கிற நீதிமன்றம் இதற்கெல்லாம் தலையிடணுங்கிறேன்.
ம்.
இதை விட்டு விட்டு நீங்க ஏன் நீங்க வந்து ரெண்டாவது தடவை கூட்டம் போடுறீங்க, ஏன் ஒரு தடவை கூட்டம் போட்டாங்கிறதெல்லாம் வந்து சரியான நிலைப்பாடு இல்லை.
இல்ல, வாரம் வாரம் நீதிமன்றத்தை நாடுன்றது வந்து சரியா இருக்குமா?
நாடணுங்கிறது வேற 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 என்ன வேற என்ன வேற என்ன சொல்ல வர்றீங்க?
நீதிமன்றத்தோட நேரத்தை வந்து அவமதிக்கிறீங்க. ம்.
எல்லா விஷயத்துக்கும் நீங்க நீதிமன்றம் மட்டும்தான் தீர்ப்பு கொடுக்கணும். சட்டமன்றம் இதுக்கு, காவல்துறை இதுக்கு, எல்லாம் தாண்டி இன்னைக்கு எல்லாத்துக்கும் நீதிமன்றம் தானே போக வேண்டியது இருக்கு.
இல்ல, நீதிபதி தெளிவா கேட்கிறாரு, நீதிமன்றத்தை விளையாட்டு பொருளாக ஆக்காதீர்கள்னு சொல்லிட்டு சொல்றாரு.
நீதிமன்றத்தை விளையாட்டு பொருளாக ஆக்குவதற்கு மூல காரணமே இந்த திராவிட அரசு. எதற்காக நீங்கள் வந்து அனுமதியை மறுக்கிறீங்க? காவல்துறை அனுமதியை மறுப்பதால் தான் நாங்கள் நீதிமன்றம் போறோம். ஏன் எங்களுக்கான அடிப்படை உரிமை, எங்களுக்கு போராடுவது அடிப்படை உரிமை, அதை ஏன் நீங்க கொடுக்க மாட்டீங்க, மறுக்கிறீங்க? இன்னைக்கு அவர் சொல்றாரு 1 லட்சம் போராட்டங்களுக்கு நாங்கள் அனுமதி கொடுத்துருக்கோங்கிறாரு.
ம்.
இதே ஸ்டாலின் அவர்கள் சட்டமன்றத்தில் சொல்றாரு. அப்போ 1,00,000 போராட்டங்கள் நடக்குதுன்னா அவமானம் இல்லையா உங்களுக்கு? உங்கள் ஆட்சியின் மீது இருக்கிற அவலம் தானே அது, உங்கள் ஆட்சியின் இருக்கிற கொடூரம் தானே அது.
நீங்க ஏன் அப்படி பாக்குறீங்க? ஜனநாயக நாட்டுல போராட்டங்கன்றது
அப்படித்தானே பார்க்கணும். ஏங்க, ஜனநாயக நாட்டில் எதுக்கு போராடுவீங்க? யாரை எதிர்த்து போராடுவீங்க?
ம்.
யாரை? ஒரு அரசனை எதிர்த்து தானே போராடுறீங்க. அப்ப அரசனை எதிர்த்து போராடுவது என்பது நீ நல்லாட்சி கொடுக்காதனால தானே போராடுறா. நீ இன்னைக்கு தொழிலாளர்கள் யாருக்குமே நீ உரிமைகளை பெற்று தரலையே. 550 வாக்குறுதிகளை கொடுத்து வந்தவர் இன்னைக்கு 500 வாக்குறுதிகளுக்கு மேல கொடுக்காமல் வாய்மூடி மௌனம் காக்குறீங்களே. அப்ப இதுக்கெல்லாம் போராட தானே செய்வான். வாக்குகளை ஏமாத்தி தானே வாங்கியிருக்கீங்க. நீ வந்தால் இவர்கள் எல்லாம் பணி நியமனம் செய்வேன்னு கொடுக்கல. இன்னைக்கு சாலை பணியாளர்களுக்கு இல்லை எந்த சலுகையும் கொடுக்கல. இன்னைக்கு தொழிற்சங்கத்தில் உள்ள யாருக்குமே வந்து போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு இன்னும் பென்ஷன் கொடுக்கல. இன்னும் வாத்தியார்கள் எல்லாமே வந்து ஆசிரியர்கள் எல்லாமே பணி நியமனம் பண்ணேன்னு சொன்ன பண்ணலை. ஜாக்டோஜியை கொடுக்க வேண்டிய எல்லா இதையுமே நீ சலுகையில ஆசிரியர்களுக்கு கொடுக்குறேன்னு செய்யலை. எதை செஞ்சிருக்கீங்க? ஒன்றுமே செய்யாம இன்னைக்கு வந்து வெட்ட வெளியாக நீங்க ஒரு பஸ்ஸை 1000 ரூபா கொடுத்துட்டேன், இலவசமா பெண்களுக்கு விட்டுட்டேங்கிற ஒரு வாக்குறுதியை மட்டும் பொய்யான இதை செய்துவிட்டு இன்னைக்கு அது ஒட்டுமொத்தமாக யாருக்கும் சென்றடையல. சென்றடைஞ்ச எல்லாரையும் நீங்கள் கேவலப்படுத்தி கொச்சைப்படுத்தி அந்த பெண்களை அவமானப்படுத்துறது மட்டும் தான் மிச்சம்.
ம்.
இப்படி இருக்கும்போது அப்புறம் போராடாம என்ன பண்ணுவாங்க?
ம்.
போராடாம என்ன பண்ணுவாங்க? 1,00,000 போராட்டம் நீங்க அனுமதி கொடுத்துருக்கீங்க. 1,00,000 போராட்டத்துக்கு அனுமதி கொடுக்காம நீதிமன்றத்துக்கே போயிருக்கோம். நீதிமன்றத்தை நாடி எல்லா போராட்டத்துக்கும் நாங்கள் வாங்கிட்டு வரோம். அப்போ உங்கள் மீது உங்களுக்கு அச்சம் இருக்குல்ல, நீங்கள் செய்த தவறுனால தான் நீங்க கொடுக்க மாட்டீங்க.
ம்.
அதானே உண்மை. அப்படிதான் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு.
இல்ல, அது வெறும் கவன ஈர்ப்பு போராட்டம் தானே. அது ஒரே தடவை பண்ணா என்ன? அது ஏன் 2 தடவை மாத்தி மாத்தி நீங்க இது பண்ணணும்?
அதை முடிவு செய்வது கட்சிகள்.
அது வந்து காவலர்களுக்கு பணி அதிகமாகுது, நீதிமன்றத்திற்கு பணி அதிகமாகுது, பாதுகாப்பு தர வேண்டியது ஒரு அரசின் கடமை தானே.
நாங்க காவலர் கேட்கவே இல்லையே, நாங்க கேட்கவே இல்லையே, நாங்க கேட்கவே இல்லையே, நாங்க பாதுகாப்பே கேட்கலையே.
ம்.
நாங்க ஏன் பாதுகாப்பு கேட்கிறோம்?
இல்ல, அங்க ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்தாலும் இதே ஆட்சியில தானே நீங்க குறை சொல்லுவீங்க.
எங்கள் கூட்டத்துக்கு இன்னைக்கு நான் இல்ல இன்னைக்கு நான் வெளிப்படையா சொல்றேன், எந்த கூட்டத்திற்கு நாம் தமிழர் கட்சி கூட்டத்துக்கு பிரச்சனைகள் வந்திருக்கு, இடையூறுகள் வந்திருக்கு, நாங்கள் பாதுகாப்பு கேட்டு எங்கேயாவது போயிருக்கோமா?
ம்.
கேட்டதே இல்லை. உங்கள்கிட்ட கேட்கறது அனுமதி. முறையாக உங்கள்கிட்ட அனுமதி கேட்கிறோம். அங்கு உள்ள அதிகார திட்டம் அனுமதி தான் கேட்கிறோம். காவல்துறையிட்ட ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்றோம், உங்களுக்கு இந்தாங்க நாங்கள் இந்த மாதிரி கூட்டம் நடத்த போறோம், அவ்வளோதானே தவிர நீங்கள் 100 படையை கொண்டு வந்து காலையில சாயந்தரம் வரைக்கும் எங்கள் காவல்துறை நின்னுங்க, உங்களோட நேரத்தை எங்களுக்காக செலவழிங்க நான் சொன்னதே கிடையாது. எங்களுக்கா நீங்கள் வாகனம் சரியாக செல்றதுக்கு இடம் கொடுக்கறதுலேருந்து அங்கு போடப்படுகிற எல்லாமே முறையாக நேர்மையாக செய்யக்கூடிய ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி.
ம்.
அப்போ நீங்கள் உங்களுக்கு அச்சம் வருது. அண்ணன் seeman அவர்கள் வந்து பேசுவதால் இது பேசு பொருளாகுது, மக்களிடம் நேரடியாக கொண்டு செல்லப்படுகிறது, மக்கள் எழுச்சி அடைகிறார்கள், நாம் தமிழர் கட்சி பக்கம் திரும்புகிறார்கள், வாக்குகள் உங்களுக்கு சிதறடிக்கப்படுகிறது. இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியின் அண்ணன் seeman அவர்கள் மிகப்பெரிய தலைவராக உருவெடுத்து இன்னைக்கு வந்து நிற்கிறாரு. பேசக்கூடிய தலைவராக, எதையும் பார்த்தும் பேசாத மக்களின் குரலாக அவர் ஒலிக்கிறனால உங்களுக்கு பயம், அதை அவர் அடக்கி ஒடுக்க பார்க்குறீங்க, அவ்வளோதானே தவிர இதை விட வேற எதுவுமே கிடையாது.
புரியுது. நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி. மற்றும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி.